தமிழ் சினிமாவில் நடித்த நடிகைகளோட முதல் திரைப்படம் எது? நடிகைகளும் அவங்களோட குழந்தைகளும் சின்ன வயசுல ஒரே மாதிரி தான் வந்து இருந்திருப்பாங்க. அம்மா மகள் இவங்க ரெண்டு பேருடைய சிறுவயது புகைப்படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகை மீனா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷத்துல இருந்து படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் நெஞ்சங்கள். மீனா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துல ஜூலை பன்னெண்டாம் தேதி வித்யாசாகர் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே வந்திருக்காங்க. நடிகை மீனா நைனிகா இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை அசின் இவங்க ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் M Kumaran son of Mahalakshmi. Asin வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ராகுல் சர்மா அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆரின் ரியான் அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே வந்து இருக்காங்க. நடிகை அசின், ஆரின் ரியான் இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை ஜோதிகா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷத்துல இருந்து படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் வாலி. இவங்க ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்துல செப்டம்பர் பதினொன்னாம் தேதி நடிகர் சூர்யாவை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு தியா அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே வந்து இருக்காங்க. நடிகை ஜோதிகா, தியா இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை ஐஸ்வர்யா ராய் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் இருவர். இவங்க ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல ஏப்ரல் இருபதாம் தேதி அபிஷேக் பச்சன் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆராத்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே வந்து இருக்காங்க. நடிகை ஐஸ்வர்யா ராய், ஆராத்யா இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை தேவயானி இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் தொட்டாச்சினிங்கி. இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷத்துல ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இயக்குனர் ராஜகுமாரன் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு இனியா, பிரியங்கா அப்படின்னு ரெண்டு குழந்தைங்க வந்து இருக்காங்க. நடிகை தேவயானி, இனியா, பிரியங்கா இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை ஷாலினி இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் ஆனந்த கும்மி. இவங்க ரெண்டாயிராவது வருஷத்துல ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி நடிகர் அஜித் குமார் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அனுஷ்கா அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே வந்து இருக்காங்க. நடிகை ஷாலினி, அனுஷ்கா இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை ரோஜா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷத்துல இருந்து படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் செம்பருத்தி. இவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துல ஆகஸ்ட் பத்தாம் தேதி இயக்குனர் ஆர் கே செல்வமணியை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அன்சு மலிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே வந்து இருக்காங்க. நடிகை ரோஜா, அன்சு மலிகா இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை நதியா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் பூவே பூச்சூடவா. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்துல ஷிரீஷ் காட்போல் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு சனம் ஜனா அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. நடிகை நதியா, சனம் ஜனா இவங்களுடைய சிறுவயது புகைப்படம்.
நடிகை தேவதர்ஷினி இவங்க ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் காக்க காக்க. இவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துல சேத்தன் அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு நியதி கடம்பி அப்படின்னு ஒரு பெண் குழந்தை வந்து இருக்காங்க. நடிகை தேவதர்ஷினி, நியதி கடம்பி இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை சரண்யா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் நாயகன். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது வருஷத்துல இயக்குனர் பொன்வண்ணன் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு சாந்தினி, பிரியதர்ஷினி அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. நடிகை சரண்யா, சாந்தினி, பிரியதர்ஷினி இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை மேனகா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் ராமாயி வயசுக்கு வந்துட்டா. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷத்துல அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சுரேஷ்குமார் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு கீர்த்தி சுரேஷ், ரேவதி சுரேஷ் அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. நடிகை மேனகா, கீர்த்தி சுரேஷ் இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை குஷ்பு இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் தர்மத்தின் தலைவன். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷத்துல பிரபு அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு வருஷத்துலேயே திரும்பி வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது திருமணமா ரெண்டாயிராவது வருஷத்துல மார்ச் ஒன்பதாம் தேதி சுந்தர் சி அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அவந்திகா, ஆனந்திகா அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. நடிகை குஷ்பு, அவந்திகா, ஆனந்திகா இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை ரம்பா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் உழவன். இவங்க ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துல ஏப்ரல் எட்டாம் தேதி இந்திரகுமார் பத்மநாதன் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஷாஷா, லாவண்யா அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. நடிகை ரம்பா, ஷாஷா, லாவண்யா இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை ஸ்னேகா இவங்க ரெண்டாயிராவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் என்னவளே. இவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல மே பதினொன்னாம் தேதி நடிகர் பிரசன்னா அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆதியந்தா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையுமே வந்து இருக்காங்க. நடிகை ஸ்னேகா, ஆதியந்தா இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை ஸ்ரீதேவி இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் இளையராணி ராஜலட்சுமி. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷத்துல ஜூன் ரெண்டாம் தேதி பாணி கபூர் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஜான்வி கபூர், குஷி கபூர் அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. நடிகை ஸ்ரீதேவி, ஜான்வி கபூர், குஷி கபூர் இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை ராதிகா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் கிழக்கே போகும் ரயில். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷத்துல பிரதாப் போத்தன் அவங்கள வந்து திருமணம் செஞ்சு ஒரே வருஷத்துல வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது திருமணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்துல ரிச்சன் ஹான்ரி அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சு ரெண்டு வருஷத்துல வந்து மறுபடியும் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மூணாவது திருமணமா ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷத்துல பிப்ரவரி நாலாம் தேதி நடிகர் சரத்குமார் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரயான் அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே வந்து இருக்காங்க. நடிகை ராதிகா, ரயான் இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம்.
நடிகை சமீரா ரெட்டி இவங்க ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் வாரணம் ஆயிரம். இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அக்ஷய் வர்தே அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு நிரா வர்தே அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையுமே வந்து இருக்காங்க. நடிகை சமீரா ரெட்டி, நிரா வர்தே இது இவங்களுடைய சிறுவயது புகைப்படம். நடிகை ரேவதி இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் மண் வாசனை. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்துல இயக்குனர் சுரேஷ் சந்திரமோகன் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு டெஸ்ட் டியூப் மூலியமா மகி அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை வந்திருக்காங்க. நடிகை ரேவதி, மகி இது இவங்களுடைய சிறு வயது புகைப்படம். நடிகை சரிகா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் அம்ரஸ். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்துல கமலஹாசன் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ்மே பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு அக்ஷரா ஹாசன், ஸ்ருதி ஹாசன் அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. நடிகை சரிகா, அக்ஷரா ஹாசன், ஸ்ருதி ஹாசன் இது இவங்களுடைய சிறு வயது புகைப்படம். நடிகை கௌதமி இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் குரு சிஷ்யன். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துல கமலஹாசனை திருமணம் செஞ்சு டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது திருமணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷத்துல ஜூன் ஏழாம் தேதி சந்தீப் பாட்டியா அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு சுப்புலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை வந்து இருக்காங்க. நடிகை கௌதமி சுப்புலட்சுமி இது இவங்களுடைய சிறு வயது புகைப்படம். நடிகை ஊர்வசி இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷத்துல இருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச முதல் திரைப்படம் முந்தானை முடிச்சு. இவங்க ரெண்டாயிராவது வருஷத்துல அக்டோபர் மாசத்துல நடிகர் மனோஜ் கே ஜெயனை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. எட்டு வருஷத்துல வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது திருமணமா ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல நவம்பர் மாசத்துல சிவபிரசாந்த் அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு தேஜலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை வந்து இருக்காங்க. நடிகை ஊர்வசி, தேஜலட்சுமி இது இவங்களுடைய சிறு வயது புகைப்படம். எந்த நடிகை அவங்களுடைய மகளும் சிறு வயதுல அச்சசலா ஒரே மாதிரி இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு எந்த நடிகையை பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.